வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சிறுவிடை குஞ்சு இன்னி வாங்கி இதோட 15 நாள் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி அது எவ்வளோ இடம் இருக்குன்னு எடை போட்டு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கினது கிட்டத்தட்ட 100 குஞ்சு வாங்கினோம். இவ்வளோ 100 குஞ்சில் கிட்டத்தட்ட 17 குஞ்சு மாதிரி இறந்துருச்சு. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குஞ்சுக்கு வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. நிறைய குஞ்சுக்கு ஏற்கனவே அந்த ரெக்கை தொங்கி போயும் ரொம்ப டேமேஜாகவும் இருந்தது. அதெல்லாம் அந்த ரெண்டாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாக சாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நீங்கள் குஞ்சு வாங்குறப்ப என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த பெரிய பெரிய ஃபார்ம்லாம் வாங்காதீங்க. இந்த 2 மாதம் புக்கிங்கில் போகுது, 3 மாதம் புக்கிங்கில் போகுதுன்னு சொல்கிறவங்கள்ட்டலாம் வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார்ட் அப் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்டார்ட் அப் பண்ணி போயிட்டு இருக்கவங்கள்ட்ட மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து கோழிக்கு ரெஸ்ட்டே கொடுக்காம முட்டை எடுத்து குஞ்சு பொரிக்கிறனால அது குஞ்சு ரொம்ப வீக்காக தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சின்ன சின்ன ஃபார்மாக பார்த்து அதில் கலெக்ட் பண்ணிக்கிறதா நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரூடிங் செட்டப்பை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு 5 நாள் தாண்டிடுச்சு. ஸோ அதனால் இப்போ ஓப்பன் பேஸ் தான் விட்ருக்கோம். லைட்டை போட்டு விட்டுட்டு இனிமேல் நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்டர் தான் கொடுத்துட்ருக்கோம் கோழிங்களுக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கம்பும் கம்பெனி ஃபுட்டும் கலந்து கொடுக்கலான்னு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த 80 இப்போ ஓரளவு ஓகே. ஏன்னா தொடர்ந்து மருந்து கொடுத்து மருந்து கொடுத்து தான் கொஞ்சம் தேறி இருக்கலாம். இது முன்னாடி ரொம்ப டல்லாக இருந்தது. அதேமாதிரி தண்ணி குடிக்கிறப்ப நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சூடு பண்ணி ஆற வச்சு கொடுக்கறது நல்லது. பச்சை தண்ணி கொடுக்குறப்ப டக்கு டக்குன்னு அது நிறையா ஃபீவர் இந்த மாதிரிலாம் வருது. கொஞ்சம் எடை போட்டு பார்ப்போம். இந்த கோழிஞ்சு பார்த்திங்கன்னா இது கரெக்டாக 70 கிராம் மாதிரி இருக்குது. ஆமாம், இது 70 இல்லை 75க்குள்ளே தான் இருக்கும். அது கரெக்டாக நிற்க மாட்டேங்குது எவ்வளோ எடை சொல்கிறதுக்கு. ஸோ நம்ம இன்னொரு கொஞ்சம் பிடிச்சி அதிகம் போட்டு பார்ப்போம். உங்கள் வீடியோவில் நான் எடை போட்டு எல்லாத்தையும் காமிக்க முடியல. ஏன்னா ஒண்டினா ஒரு ஹேண்டில் மொபைல் வச்சுக்கிட்டு இன்னொரு ஹேண்டில் எடை போட்டு பார்க்க முடியல. ஆனால் பெரும்பாலும் எல்லாம் ஆவரேஜாக வந்து 70லேருந்து 75 கிராம் இல்லைனா 65லேருந்து 70க்குள்ளே இந்த மாதிரி தான் எடை இருக்குது. கரெக்டாக இது 15வது நாள். ஸோ நம்ம கரெக்டாக இன்னும் 1 மந்த் முடிஞ்சு திரும்ப எடை போட்டு பார்ப்போம் கோழி குஞ்சுகள்லாம் எவ்வளோ எடை இருக்குது அப்படின்ட்டுன்னு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் அதுக்கு பதிலான்னு பார்ப்போம். இதுவும் கரெக்டாக 70 கிராம் மாதிரி இருக்குது.